வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 948 507, second trial number 641 772. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 7/4/2024. இன்றைக்கி result பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு result வந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அன்சோல்டு ஒன்று ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அடித்த result 442 6 5. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அடித்த result தான் இது 174 158ன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது result அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு result அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி ரெண்டு result அடிச்சிருக்கும் போது ஒரு result வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்ட் ஆகிருக்கு. அதனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து நிதானமாக தான் மேட்ச் பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 158 result ரெண்டாவது அடித்த result பிரகாரம் பார்க்கும்பொழுது நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். board மாறாமல் ஒரு வின்னிங் கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி numbers கொடுத்துருந்தோம். 158 இன்றைக்கி result. நம்ம 8ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். 28 78 38 82 80 83 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் 8ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கூட வந்திருக்குது. இது கூட வந்து எதுவுமே மேட்ச் ஆகாமல் போச்சு. My target கூட பார்த்தீங்க அப்படின்னா பிசி வந்து 58. இன்றைக்கி நம்ம கொடுத்தது ஒரு 28 கொடுத்துருந்தோம், ஒரு 78 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்மேட்சிங் தான். ஓகேங்களா? Okay friends, BC best board பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 3ஆம் நம்பர், அதோட பவர் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். நேற்று அடித்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வந்தாலும் வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி அன்சோல்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து இந்த நம்பர் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்ட்லேயே நமக்கு 8ஆம் நம்பர் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி 158 result. இதில் வந்து 8ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தில்லுக்கு துட்டு ஒரு board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. 8ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணியிருக்கிறோம். பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து 158 result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 58, நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 கொடுத்தோம், 38 கொடுத்தோம், ஒரு 78 கொடுத்தோம். ஓகேங்களா? இதில் வந்தது 58. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ வந்துன்னா இந்த மாதிரி தான் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தேன். ஆனால் அது வேறு மாதிரி வந்து நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 8/4/2024 win win 764 ட்ராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே.
வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாமா? ஏ போர்டில் 3 வந்து 24 நாள், 7 வந்து 20 நாள், 4 வந்து 17 நாள், சைபர் வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 4 வந்து 37 நாள், 9 வந்து 26 நாள், 6 வந்து 20 நாள், 2 வந்து 14 நாள், 7 வந்து 15 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வரலாம் அல்லது 2ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 1 வந்து 32 நாள், 4 வந்து 16 நாள், 5 வந்து 12 நாள், சைபர் வந்து 18 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் வரலாம் அல்லது 1ஆம் நம்பர் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 64, 46, 42, 62, 41, 24, 14, 26, 40, 12, 21, 04, 60, 06 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் எங்கள் மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டில் பொறுத்த வரையும் பார்க்கும்போது 64, 42, 46, 24, 62, 26, 04, 40ன்னு கொடுத்துருக்குறோம். இதில் நான் கொடுத்துருக்கிற செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நான் அன்சோல்டு வேறு அடிச்சிருக்கிறதுனால கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லிமிட்டாக மேட்ச் பண்ண முடியுமோ அவ்வளோ லிமிட்டாக மேட்ச் பண்ணுங்கள். நாளைக்கு result கொஞ்சம் மோசமாக தான் வரும். ஏன்னா எப்பயுமே அன்சோல்டு அடிச்சிட்டாங்க, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தான் result அடிப்பாங்க. பார்த்து மேட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் நேற்று கேம்லேயும் இருக்குது, திரும்ப வந்தாலும் வரலாம். அப்படி வரல அப்படின்னா அதோட பவர் 6ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஸோ இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா கணக்கில் 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் நமக்கு வந்து திரும்ப மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படின்னு பார்த்து பாருங்கள். அன்சோல்டு அடிச்சதுனால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். நமக்கு கிடைச்சிருக்கிற ஆல் board நம்பர் 6 அல்லது 1 உங்கள் கணக்கில் எப்படி வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் இந்த கேமில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம பிசியில் தான் அப்படி மேட்ச் ஆகுது. 4ஆம் நம்பர் 3 போர்டுலையுமே பெண்டிங்கில் இருக்குது, பார்த்து ட்ரை பண்ணுங்கள். 2ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசிலேயே கொடுக்குறேன். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அன்சோல்டு அடிச்சதுனால கொஞ்சம் கவனமாகவும் மேட்ச் பண்ணுங்கள்.
பிசி பெஸ்ட் போர்டில் 4 அல்லது 2 உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரையும் 264, 246, 642, 462, 241, 624, 214, 426, 240, 412, 421, 204, 460, 406 அப்படின்னு எழுதுகிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அன்சோல்டு அடிச்சதுனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.